காமத்தினால் வந்து பெரிய துன்பம்லாம் ஒன்றும் கிடையாது. இப்போதைக்கு துன்பமாக தெரியாது அது. ஏன்னா அதை அனுபவிக்கிற காலகட்டம் வரைக்கும் இன்பமாக தான் இருக்கும். அது பரம்பரை பணக்காரங்களாக இருக்கிறவங்களுக்கு கூட இதில் இந்த மாதிரியான துன்பங்கள் வராது. இந்த புதுசாக கொஞ்சம் பணக்காரங்களாக ஆகுறாங்க பார்த்தீங்களா, இவங்க போய் நேராக அதில் தான் போய் விழுவாங்க.
அமாவாசை பௌர்ணமி அப்படிங்கிறது வந்து, அமாவாசைங்கிறது வந்து ரெண்டு விஷயத்துக்கு பயன்படும். ஒன்று வந்து அந்த காலத்துலலாம் மனுஷனுக்கு வந்து உழைப்பே பிரதானமாக இருந்தது. அப்போ உழைப்பே வந்து அவன் பிரதானமாக அதை நினச்சிக்கிட்டு இருக்கிற போது தன்னுடைய வாழ்க்கையை தன்னுடைய அந்த உழைப்பவே உழைச்சிக்கிட்டு இருந்து தன்னுடைய சுகாதாரத்தவோ தன்னுடைய உடல் நலத்தை பற்றியும் அவன் வந்து பெருசு பண்ண மாட்டான். உழைப்பை அன்றைக்கி வந்து பாடுபட்டு குழந்தைகளை காப்பாற்றணும், நல்லது பண்ணணும், இதை பண்ணணும், இதை பண்ணணும், அந்த அலைச்சல்லையே இருந்துக்கிட்டு இருந்தான். அப்போது ஒரு நாளைக்கு இவனுக்கு ஒரு ரெஸ்ட்டு வேணும். அப்போ அதுக்கு என்ன பண்ணுறது? ஏதாவது ஒரு திருவிழா அல்லது வந்து அமாவாசை, பௌர்ணமி, கார்த்திகை இப்படி ஏதாவது ஒன்றை வச்சு இவனை வந்து அன்றைக்கி ஒரு நாளாவது அவன் வந்து வீட்டிலிருந்து ஒரு நிம்மதியாக இருந்து ஒரு நல்ல சாப்பாட்டுகளை சமைச்சு சாப்பிட்டு இறைவனுக்கு படைச்சி அதை சாப்பிட்டு அவன் ஒரு நல்ல ஒரு இதுக்கு இருக்கட்டுங்கிறதுக்காகத்தான் இந்த அமாவாசை, பௌர்ணமி, கார்த்திகைலாம் வச்சாங்க. இப்போ அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இவனுக்கு உழைக்கிறதுக்கே நேரம் சரியாக போயிடுது. அதனால வந்து இவனை வீட்டில் இருறான்னா இருக்க மாட்டான். அதுக்காக இவங்க என்ன பண்ணாங்க, ஒரு கார்த்திகையில் ஒரு அமாவாசை, பௌர்ணமி இப்படிலாம் வச்சு அதை வந்து ஒரு வழிமுறைப்படுத்தி அமாவாசை வச்சாங்க. இன்னொன்று என்ன, அமாவாசை வழிபாடு வச்சாங்க. இன்னொன்று என்னென்னு கேட்டால் பௌர்ணமி. பௌர்ணமிங்கிறது வந்து நல்ல காரியங்களை இப்போ வேறு இப்போ இது வச்சுருக்கிறோம், ஆசிரமம் வச்சுருக்கிறோம். ஆசிரமத்தில் வந்து அந்த உபதேசம் இது மாதிரி கொடுக்கறதுக்கெல்லாம் அந்த பௌர்ணமி நாள் வேணும், ஒளி நாள் வேணும். அதனால வந்து அந்த பௌர்ணமி பயன்படுத்தினாங்க. அதே போல் இந்த அமாவாசையை தவறான, அதாவது நெகட்டிவான வேலைகளை செய்யறதுக்கு இந்த மாந்திரிக சம்மந்தப்பட்ட இந்த மாதிரி கழுப்பு கழிக்கிறது இது மாதிரி விஷயத்துகளுக்கு அதை அந்த அமாவாசை பயன்படுத்தினாங்க. அதுக்காகத்தான் இப்போ இதெல்லாம் வச்சாங்களே தவிர மனுஷன் வந்து ஒரு நாளாவது ரெஸ்ட்டில் இருந்து நல்லபடியாக அவன் சாமி இறை வழிபாட்டில் போய் அவன் உடம்ப வந்து அவனுடைய சுகாதாரத்தை தேடணுங்கிறதுக்காக நல்லபடியாக சாப்பிட்டு அவன் நல்லபடியாக ஒரு நாளைக்கு ரெஸ்ட் எடுக்கணுங்கிறதுக்காக தான் சாமி இதெல்லாம் வச்சாங்க. இப்போது எல்லா மதங்களுமே நீங்கள் சொன்ன முதல்ல சொன்ன மாதிரி தான் எல்லா மதங்களுக்குமே வந்து இறைவன்கிறவே ஒருத்தன் தான். அந்த இறைவன்கிற ஒருத்தன்னா hindu மதத்தில் எப்படின்னு கேட்டிங்கன்னா, இதெல்லாம் வந்து இப்போ கிறிஸ்டின் ஆகட்டும், மறுபடி இந்த நபிகள் நாயகமாகட்டும், இயேசுபிரான் ஆகட்டும், இந்த நபிகள் நாயகமாகட்டும், இவங்கெல்லாம் வந்து இறை தூதர்களாக வந்து இப்போ இடையில வந்தவங்க தான். ஆனால் இந்த hindu மதம்ங்கிறது வந்து ஆதியிலேயே இருக்குது. அது எப்போ வந்துச்சுன்னு இன்னும் யாருமே சொல்ல முடியாது. அப்போ இந்துங்கிறது வந்து ஒரு இது மதமே கிடையாது. இந்துங்கிறதே வந்து ஒரு மதமே, இவங்க மதமாக பண்ணிக்கிட்டாங்களே தவிர இந்துங்கிறது ஒரு மதமே கிடையாது. அப்போது இது வந்து இந்த யுகங்கள் சொல்லுவாங்க, திரேத கிரேத அப்படின்னு இந்த மாதிரி யுகங்கள், அந்த யுகத்துக்கு தகுந்த மாதிரி அந்தந்த வழிபாடுகளும் வழிமுறைகளும் இருந்துச்சு. அப்போது இயற்கை கும்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. அந்த இயற்கை கும்பிட்டுக்கிட்டு இருக்கிற போது எப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த வழிபாட்டில் வந்தது தான் இது. அப்போ இது இந்த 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 இறை வழிபாடுங்கிறது வந்து பொதுவாக எல்லாத்துக்குமே இருந்தது. அந்த இதில் வந்ததில் தான் வந்து இப்போ நம்ம இதில் பார்த்தீங்கன்னா இப்போ பட்டினத்தார் ஆகட்டும், இதை வள்ளலார் ஆகட்டும், திருமூலர் ஆகட்டும், இந்த இவங்கெல்லாம் இதுக்கு முன்னாடி வந்த மகான்களும் ஞானிகளும் இறை தூதர்களாக தான் வந்தாங்க. அப்போ இவங்களாம் ஞானியாக இருந்தாங்களே தவிர தெய்வமாக இல்லை. இவங்களுமே என்னென்னா இப்போ நம்ம இதுலேயே பார்த்தீங்கன்னா சிவன்கிட்ட வந்து 4 பேர் வந்தாங்க. பதாஞ்சலி வந்தார், இவர் சிவமாமுனி வந்தார், திருமூலர் வந்தார், இப்படிலாம் சொல்கிறோம் இல்லைங்களா. இவங்கெல்லாமே வந்து இப்போ எப்படி இயேசுநாதரை சொல்கிறோமோ அது மாதிரி அவங்களும் வந்து இறை தூதர்களாக தான் இறைவன் ஒருத்தர் இருந்து அவங்க மூலியமாக தான் இவங்க வந்தாங்கிறது இவங்களும் சொல்கிறாங்க. இதுலேயும் வந்து நாங்கள் தான் சாமின்னு சொல்லலை. அதனால் ஆல்ரெடி வந்து அந்தந்த மதத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு ஒரு இறை தூதர்களை வந்து இறைவன் படைச்சது உண்மை, அப்படி தான் வந்திருக்கிறாங்க. தனித்தனியாக இல்லை, எல்லாமே ஒரே இதைத்தான் சொல்லியிருக்கிறாங்க, ஒரே இதைத்தான் வந்திருக்காங்க சாமி.
அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். மீண்டும் ஒரு முறை சாய் தர்மா நேயர்களுக்கு எனது பணிவான ஆத்ம வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய கேள்வி, காமத்தினால் அடையும் துன்பங்கள் என்ன, அதனால் அடையும் இன்பங்கள் என்ன? இதுதான் கேள்வி. காமத்தினால் அடையும் துன்பம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காமத்தினால் வந்து பெரிய துன்பம்லாம் ஒன்றும் கிடையாது. இப்போதைக்கு துன்பமாக தெரியாது அது. ஏன்னா அதை அனுபவிக்கிற காலகட்டம் வரைக்கும் இன்பமாக தான் இருக்கும் அது. ஆனால் ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் அது துன்பமாக மாறிடும். வீட்டில் தன்னுடைய மனைவி கிட்ட மட்டும் நம்ம வந்து அந்த அந்த சுகத்தை அடையும் போது ஒரு பிரச்சனையும் இல்லை. அதில் நீங்கள் வந்து எவ்வளோ வேணாலும் அந்த சுகத்தை நீங்கள் அடையலாம். அது கூட ஒரு அளவோடு தான். அதை தாண்டி நீங்கள் வெளியில் போகும்போது, வெளியில் அந்த சுகத்தை தேடும்போது இதனால் வந்து ஏற்படக்கூடிய துன்பங்கள் வந்து அளவிட முடியாதது. இந்த மாதிரியான துன்பங்கள் யாருக்கும் வரும், இப்போ யாருக்கு வரும் அப்படின்னா, என்னுடைய அனுபவத்தில் பரம்பரை பணக்காரங்களாக இருக்கிறவங்களுக்கு கூட இதில் இந்த மாதிரியான துன்பங்கள் வராது. இந்த புதுசாக கொஞ்சம் பணக்காரங்களாக ஆகுறாங்க பார்த்தீங்களா, இவங்க போய் நேராக அதில் தான் போய் விழுவாங்க. அந்த கரெக்டாக அந்த விட்டில் பூச்சி போய் அந்த விளக்கில் விழுகிற மாதிரி கரெக்டாக போய் அந்த காமத்தில் விழுந்துருவாங்க. விழுந்துட்டு என்ன ஆகிடுவாங்கன்னா, அவங்களுடைய பணத்தெல்லாம் இழந்துட்டு கடைசியில் நடுத்தருவுக்கு வந்து நிற்பாங்க அந்த பொம்பளையினால்.
அது அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை வந்து காமத்தில் ஏற்படும். இது வந்து இதை வந்து தவிர்க்கிறது நல்லது. மேலும் காமத்தினால் நமக்கு வந்து நம்மளுடைய சுவாசம் விரயமாகிறது, அநியாயத்துக்கு விரயமாகுது. இருக்கிறதுலே நம்மளுடைய சுவாசம் வந்து நம்மளுடைய மூச்சு வந்து அதிக விரயமாகிறது காமத்தில் தான். இப்போ இந்த காமத்தில் அழிஞ்சு போகிறதால கடைசியில் என்ன ஆகுதுன்னா வாழ்க்கை சீக்கிரமாகவே முடிஞ்சிடும். வாழ்க்கை வந்து சீக்கிரமாகவே முடிஞ்சிடும். அதனால் வந்து இது மாதிரியான தவறான ஒரு பாதையை நாம் தேர்ந்தெடுக்க வேண்டாம். நல்ல பாதையை தேர்ந்தெடுப்போம். நம் மனைவியோடவே நாம் வந்து வாழ்க்கையை கழிப்போம். மனைவியோடவே சுக துக்கங்களை பகிர்ந்து கொள்வோம். இதுதான் எனது பணிவான வேண்டுகோள். நன்றி. ஆத்ம வணக்கம்.